இந்த நிலநடுக்கம், அப்புறம் எதிர்பார்க்காத இந்த மாதிரியான ஒரு நிலநடுக்கம் நம்ம பார்த்தது இல்லாத மாதிரியும் 7.7 ரிக்டர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
இதுக்கு முன்னாடி 2023 டர்க்கியில் வந்து 7.8, 7.8ம் 24 முறை தாக்கியிருக்கு துருக்கியை. நிலநடுக்கத்தை வந்து 1லேருந்து 9 வரலும் பிரிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் ரெக்டர் ஸ்கேல்னு பேர். அந்த பாறைகள் அடியில் மோதிக்கிறதுனுடைய அதனுடைய அதிர்வு மேலே வரும். 6க்கு மேலே 6.5 சமாளிக்க முடியாது. 7 வந்து உங்களுக்கு சன நொடியில் அடிக்கிறதுனால அது உங்களுக்கு அப்புறம் அதுக்கு மேலே 7க்கு மேலே போனால் 8 9எல்லாம் போச்சுன்னு வச்சிங்களேன், அந்த எந்த இடத்துல நிலநடுக்கம் அந்த இடம் ஃபுல்லாக அழிஞ்சிடும்.
அந்த பில்டிங்கே வந்து ஒரு கொலாப்ஸ் ஆகிறது மட்டும் இல்லாம ஸ்விம்மிங் பூல்லேருந்து தண்ணி விழுறது அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ மனசு பதறுச்சு அப்படின்னா, இந்த நிலநடுக்கம் வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
ம் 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 நிலநடுக்கம் அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பொதுவாக இன்னொன்று உங்களுக்கு அடிப்படையை சொல்லிடுறேன். அப்போ இவ்வளோ பெரிய பாறை 30,000 கிலோமீட்டர் விஸ்தீரணத்துக்குள்ள பெரிய பாறை, 70 கிலோமீட்டர் திக்னஸ்ஸு. அவர்கள் ஒருவோட ஒருவர் நகர்ந்தால் எப்படி இருக்கும்? ஒன்று பக்கவாட்டில் எப்படி நகரும், இல்லைன்னா நேருக்கு நேர் முட்டிக்கும், இல்லைன்னா விரிவடையும். மூணே பிரிவு தான். யுரேசியனுங்கிற பாறைக்கும் இந்திய பாறைக்கும் ரெண்டு முட்டிக்கிச்சு. இந்திய பாறைங்கிறது சின்ன பாறை. என்றைக்கு இருந்தாலும் இமயமலைகள்லாம் அழியக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இப்போ சென்னைக்கு எந்த அளவுக்கு சார் இதுல பாதிப்பு இருக்கு?
சென்னையெல்லாம் உங்களுக்கு வந்து மேக்சிமமான 100-150 கிலோமீட்டர் உயரத்தில் கடல் அலை வந்து உள்ளே தாக்கி இழுத்துக்கிட்டு போகும். வரும்போது தாக்குறதுல கூட தப்பிச்சிடலாம். இழுத்துக்கிட்டு போகிற ஸ்பீடு இருக்கு பாருங்கள். அதில் தான் இந்த 2003 உள்ள tsunami யில் நம்ம வந்து நீங்கள் வந்து நிலநடுக்கத்தையும் tsunami யையும் இயற்கை பேரிடரவே காலத்தில் கணக்கிடவே முடியாது.
அப்படியா சார்?
ஆய்வுகளால் முடியவே இல்லை.
இயற்கையை நம்ம தொந்தரவு செய்யக்கூடாது.
நிறைய தொந்தரவு செஞ்சிட்டோம். வானமண்டலத்தை பாழாக்கிட்டோம், பூமியினுடைய நிலப்பகுதியும் பாழாக்கிட்டோம், நீர்நிலைகளை குறைச்சிட்டோம்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அண்ணா யூனிவர்சிட்டியோட சிறப்பு பேராசிரியர் Prof. Ramachandran அவர்கள் தான் இன்னைக்கு நம்மளோட விவாதத்துல கலந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
சார், நீங்க வந்து emeritus professor, centre for climate change and disaster management அப்படின்னு வந்து உங்களோட படிப்புகள் பற்றி நீங்கள் இவ்வளோ தெளிவாக போட்டிருக்கீங்க. பட் அதை பற்றி டீட்டெயில்டாக எங்களுக்கு சொல்லணும், மக்களுக்கு அதை பற்றி புரிய வைக்கணும்னா சொல்ல முடியுமா சார்?
இல்லைம்மா, நானும் சாதாரணமாக வந்து ஒரு கிராமத்தில் படித்து உயர்நிலை பள்ளியில் படித்து ஒரு வேலை வாய்ப்புக்காக வளர்ந்தவன் தான் நான். ஒன்றும் பெரிய பெரிய விஞ்ஞானி ஆகணும், அறிவியல் வல்லுநர் ஆகணும்னு வரல. நான் ஒரு வேலை வாய்ப்புக்காக வந்தேன். உயர்கள் முதுகுநிலை கல்வி அறிவியல் வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் படித்தேன். அப்புறம் இந்திய வனப்பணி அப்படிங்கிற இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸுக்கு அதிகாரியாக நியமிக்கப்பட்டேன். தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்கள்லாம் மாவட்ட வனத்துறை அதிகாரி, அப்புறம் வந்து வன பாதுகாவலர், உயர்மட்டத்துக்கெல்லாம் போனேன்.
சரி.
அப்பொழுது என்னுடைய ஆய்வுகள் வந்து PhD ஆய்வுகள் வந்து புவி வெப்பமாவதலில் கார்பன் மேலாண்மை, அதாவது கார்பன் டை ஆக்சைடு எப்படி இயற்கை மூலமாக அதை உறிஞ்சலாம் கடல்லையும் நிலப்பகுதியிலையும் என்னுடைய ஆய்வு. அதை பாராட்டிய டெல்லியில் வந்து மத்திய அரசாங்கம் வந்து என்னை வந்து ஐநாவுக்கு வந்து பிரதிநிதியாக அனுப்புனாங்க.
Super sir.
அந்த அந்த பேச்சுவார்த்தை கமிட்டிக்கு எங்களுக்கு காலநிலை மாறுதல் அங்கம்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அந்த ஐநாவினோட அங்கத்துக்கு எங்களை வந்து இந்திய சார்பில் போன 12 பேரில் நானும் ஒருத்தராக இருந்தேன். 3 ஆண்டுகள் அந்த பணியில் இருந்தபோது நான் வந்து பாலின்னு இந்தோனேசியாவில் நடக்கிற மாநாட்டில் இருக்கும்போது எனக்கு ஒரு வெள்ளையர் வந்து பிரிட்டிஷ்காரர், அவர் ஜிம் பென்மன்னு, அவருடைய அப்பா வந்து இங்கே திருச்சினாப்பள்ளியில் சீஃப் இன்ஜினியர் வந்திருக்கார்.
ம்.
அவருடைய வரலாறை சொல்லி, நான் உங்களுக்கு என்ன வேணாலும் ஹெல்ப் பண்ணுறேன், இந்த ஆய்வுலாம் இந்தியா மாதிரி வளரும் நாடுகளில் இல்லை, அதனால் காலநிலை மாற்றம் அதை நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்னு என்னை தூண்டினார். எனக்கு தூண்டுதலமாக நானும் ஒரு அதிகாரி, ஆனால் என்னுடைய கல்வி உயர்ந்த கல்வி, ஆனால் அதிகாரியாக இருக்கிறேன்.
ஓகே. ம். ம்.
பல்கலைக்கழகங்கள்லாம் எப்படி எடுப்பாங்க, அந்த மாதிரி சிக்கல் இருந்தது.
ஓகே.
அப்போ வந்து அரசாங்க உதவியோட 2008 ஒரு பல்கலைக்கழகத்தில் அந்த கல்வி இல்லை என்றால் அதனுடைய சிண்டிகேட் என்ற கூடிய அந்த அந்த குழு வந்து எந்த நிலைமையிலும் அவங்களை நியமிக்கலாம், அது ஒரு ரூல் இருக்குது.
ஓகே.
அதனால் வந்து அந்த சிண்டிகேட்டினுடைய சபை வந்து ஒரு அங்கே உள்ள ஒரு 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 கல்வி இல்லை, அந்த கல்வி இணையான கல்வி யாரும் இல்லை அப்படின்னா நீங்கள் யாரை வேணாலும் நியமிக்கலாம்.
ம்.
இப்போ வெளிநாட்டில் ஒரு பெரிய நாசாவில் ஒருத்தர் இருப்பார், அந்த விஞ்ஞானியை இன்வைட் பண்ணோம்னா அவருக்கு தகுந்த சேலரியை கொடுத்து எந்த பிளேஸ்லேயும் பல்கலைக்கழக நிர்வாகம் நியமிக்கலாம்.
ம். ம். ஓகே.
அந்த தகுதியில் தான் நான் வந்து எடுத்த உடனே பேராசிரியராக வந்தேன்.
ஓ! சூப்பர்.
2008 காலநிலை மாற்றங்கிற மையத்தை உருவாக்கி இன்றைய அளவில் வந்து இந்தியா முழுவதும் பேசப்படுகிறது, உலகளாவியர்களும் பேசப்படக்கூடிய ஒரு ஆராய்ச்சி மையமாக மாறிடுச்சு.
ம்.
ஒரு நூற்றுக்கணக்கான PhD மாணவர்கள்லாம் உருவாயிட்டாங்க.
ஆ.
இந்த தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் வேலை செய்கிறாங்க. அது எனக்கு பெருமை. ஆனால் இன்றைக்கி அண்ணா அதை நான் ஓய்வு பெற்ற பின்னும் அங்கேயே வந்து எந்த வித ஊதியம் இல்லாமல் இன்றைக்கும் என்னுடைய பணியை தொடர்றேன்.
சார், உண்மையாவே இந்த மொமெண்ட் நான் உங்கள அப்ரிஷியேட் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் எனக்கு. அதுவுமே
இதுக்கிடையிலங்க முதலில் வானிலையில் என்வாயர்மெண்டல் சயின்ஸில் வானியல் புவி வெப்பமடைதலில் முதுமுனைவர் பட்டம் வாங்கிட்டேன்.
உங்களை மாதிரி ஒருத்தர் இன்டர்வியூ பண்ணுறது உண்மையாகவே எங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமை, ஒரு அப்புறம் பெருமை மிகுந்த ஒரு விஷயமா தான் சார் நாங்கள் பார்க்குறோம். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், இந்த மாதிரியான ஒரு படிப்புகள் இருக்குது, இங்கேயும் இந்த மாதிரியான வந்து ஒரு தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
நல்ல உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே அண்ணா பல்கலைக்கழகத்தில் பருவநிலை மாற்றம் இருக்குது. இப்போ பேரிடர் மேலாண்மைக்கு இந்த வருஷம் முதுகலை ஒன்று ஆரம்பிக்கிறாங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில், எம்டெக் ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே ஓகே
இன்னும் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். பேரிடர் மேலாண்மை தான் இனிமேல் எதிர்காலம்.
ஓகே ஓகே.
அரசாங்கம் எந்த 24 நேரமும் உங்களுக்கு ஒரே ஒரு இதில் முக்கியத்துவம் இருக்கணும்னா பேரிடர் வராமல் பார்த்துக்கணும்.
இல்லை சார், எங்கேருந்தும் நமக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வரும்போது நமக்கு இங்கேருந்தே ஒரு இன்ஃபர்மேஷன் வருதுன்னா இன்னும்
அதுதான் உலகளாவிய மக்கள் அனைவரும் இன்னைக்கு பேரிடருக்கு ஒருத்தர் ஒருத்தர் கை கொடுக்கறதுக்கு அறிவியலை கொடுத்துக்கிறாங்க, பணப்பொருளை கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. மக்களுக்கு இன்னைக்கு வந்து தெளிவு வேணும். கிராமப்புறங்கள்லாம் தெளிவு வேணும்.
புரிதல் இல்லைன்றீங்க.
கல்வி புரிதல் இருந்துட்டு உங்களுக்கு வறட்சி வரும். அதனால் இன்னமும் வறட்சி வருதுன்னா உங்களுக்கு நெல் நம்பியே இருக்கக்கூடாது. இந்த சோளம் தானிய உணவுகளுக்கு நம்ம மாறணும். நம்ம மூதாதையர்கள்லாம் வந்து வருடம் பூரா வந்து உங்களுக்கு வந்து கம்பு சோளங்கள் தான் அதிகமாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் மேற்கே உள்ள இன்னைக்கு உள்ள கொங்கு நாட்டு பகுதியில் களி தான் அதிகமாக இருந்தது, வரகு தான், இதுதான் கேழ்வரகு தான் அதிகமாக இருந்தது.
ம்.
அவர்களுக்கு இன்றைக்கி வரலாறு தெரியாது. ஏன்னா இன்றைக்கி பொருளாதாரம், தொழிற்சாலையெல்லாம் முந்தி இருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து இன்றைக்கி உலகளாவிய உணவுகளை சாப்பிட்டுக்கிறாங்க. ஆனால் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொங்கு நாடுங்கிறது வந்து வெறும் களி கம்பு தான், கம்மன் சாதம் தான்.
ஏற்றுமதிகள் ஜாஸ்தி எது போகுதோ அதுதானே சார் இங்கேயும் வந்து.
இல்லைம்மா, தொழிற்சாலையில் அவங்க வந்து அவங்களுடைய வறட்சியும் அவங்களுடைய கஷ்டமுமே அவங்கள தொழிலில் முன்னுக்கு வந்துருச்சு. கோவை மாவட்டம்லாம்
இப்போ இந்த மாதிரியான படிப்புகள் நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி தவிர வேற எங்கெங்கெல்லாம் சார் இருக்கு?
எல்லாம் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் இருக்காங்கம்மா. பருவநிலை மாற்றம்னு முதல் முதல் கொண்டு வந்தது அண்ணா பல்கலைக்கழகம் தான். இப்போ எல்லாரும் ஓரளவுக்கு முயற்சிக்கிறாங்க, நிறைய இடத்துல நடக்குது. எங்களை பார்த்து தான் வந்து மற்ற உங்களுக்கு பல்கலைக்கழகங்கள்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஃபைன் சார். இப்போது பயங்கரமாக வந்து பேசப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த நிலநடுக்கம், அப்புறம் எதிர்பார்க்காத இந்த மாதிரியான ஒரு நிலநடுக்கம் நம்ம பார்த்தது இல்லாத மாதிரியும் 7.7 ரிக்டர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உங்களோட அதை பற்றி நீங்கள் என்ன சார் கருத்து சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இந்த நிலநடுக்கம் வந்து இது ஒரு பெரிய நிலநடுக்கம். முன்னாடி இருந்த நிலநடுக்கங்களோட இது கம்மி தான். இதுக்கு முன்னாடி 2023 டர்க்கியில் வந்து 7.8, 7.8னா உங்களுக்கு அதுவும் 7.8ம் 24 முறை தாக்கியிருக்கு துருக்கியை.
7.8.
7.8 24 நேரம் தாக்கி உங்களுக்கு வந்து அந்த பகுதியில் துருக்கியில் ஒரு பகுதி நகரப்பகுதியிலே வந்து மொத்தமாக அழிய வச்சிருச்சு. அதனால் வந்து ஆயிரம் ஆயிரக்கணக்கான உயிர்கள் அன்றைக்கு ஒரு 5 கணநொடியில் எல்லாம் பலியாயிட்டாங்க.
ஆ.
அதனால் இந்த மாதிரி பேரிடர்கள் வந்துங்க இன்னும் நாளுதல் கூட இருக்கும். இப்போ போன வெள்ளிக்கிழமை வந்து மியான்மரில் பர்மாவில் நடந்துச்சு. துருக்கியை விட அது ஒரு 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 பர்சன்டேஜ். அதாவதுங்க முதல் நில அளவையை வந்து நிலநடுக்கத்தை வந்து 1லேருந்து 9 வரலும் பிரிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் ரெக்டர் ஸ்கேல்னு பேர்.
ம்.
அந்த பாறைகள் அடியில் மோதிக்கிறதுனுடைய அதனுடைய அதிர்வு மேலே வரும். பூமியினுடைய மேல் பகுதியில் அந்த அதிர்வுகளை கணக்கு பண்ணி 6 அதிகமாக 6 அதிர்வுனா வந்து ஒரு கடமுடான்னு தாக்கும் தள்ளும், அவ்வளோதான், அதோடு நின்றுக்கும், சமாளிச்சிடலாம்.
சமாளிச்சிடலான்றீங்க.
6க்கு மேலே 6.5 சமாளிக்க முடியாது. 7 வந்து உங்களுக்கு சன நொடியில் அடிக்கிறதுனால அது உங்களுக்கு அப்புறம் அதுக்கு மேலே 7க்கு மேலே போனால் 8 9இதெல்லாம் போச்சுன்னு வச்சிங்களேன், அந்த எந்த இடத்துல நிலநடுக்கம் அந்த இடம் ஃபுல்லாக அழிஞ்சிடும். அதுதான் இன்றைக்கி யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு 7.7 இன்றைக்கி ரெக்கார்ட் ஆகிருக்கிறது. முன்னாடி நடந்த துருக்கியை விட அது கம்மி தான்.
சார், இப்போ அந்த பில்டிங்கே வந்து ஒரு கொலாப்ஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் ஸ்விம்மிங் பூல்லேருந்து தண்ணி விழுறது அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ மனசு பதறுச்சு அப்படின்னா, ஒரு நிமிஷம் வந்து இது என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலே எல்லாருக்கும் வந்துடுச்சு இல்லை சார்?
ம் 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 இப்போ நீங்கள் நான் உதாரணத்துக்கு ஒரு பிளேட்டில் தண்ணியை வைக்கிறீங்க. தண்ணியை வச்சு நீங்கள் ஆட்டினா என்ன பண்ணும்? தண்ணி கொட்டுமில்ல. அது மாதிரி இவ்வளோ பெரிய பூமி செல்வம் வந்து தன்னுடைய அடியில் வந்து பாறைகளை நவுத்தும் பொழுது அது மேல் பகுதியில் உள்ள எல்லா பொருளும் நகரும். அதனால் நீர்நிலை உள்ளது கடலில். இப்போ இதே நிலநடுக்கம் வந்து கடலில் உண்டானாதான் அது தாங்க முடியாமல் நிலப்பகுதியை வந்து tsunami ன்னு அடிக்கும்.
ம்.
ஆக நீங்கள் இந்த நீச்சல் குளமாக இருக்கட்டும், எந்த தண்ணி வச்சுருந்தாலும் வந்து அதுக்கு தகுந்த அடர்த்திக்கு தகுந்த மாதிரி அது வந்து ஆடும்.
இந்த நிலநடுக்கம் வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
நிலநடுக்கம் அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பொதுவாக இன்னொன்று உங்களுக்கு அடிப்படையை சொல்லிடுறேன். இப்போ நம்ம மேலே பூமிக்கு மேலே இருக்கோம். பூமிக்கு மேலே நமக்கு வந்து ஒரு 9,000 9 கிலோமீட்டர், 980 மீட்டருங்கிறது எவரெஸ்ட் உயரம். அது வந்து 9 கிலோமீட்டர் இங்கேருந்து நம்ம இருக்கிற இடத்துலேருந்து. அதே மாதிரி கீழே வந்து உங்களுக்கு 10 கிலோமீட்டருக்கு கீழே தான் அந்த பாறைகள்லாம் இருக்குது. அது வரலும் வந்து மண், தாய் மண், மண்ணெலாம் சொல்கிறோம், பாறைகள் இருக்குது, இந்த தாய் மண் பகுதிகள்லாம் இருக்கும். அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு 10 கிலோமீட்டர் கீழே தான் அந்த அந்த பாறைகள் வருது. அது வந்து 70 கிலோமீட்டர் வரலும் அந்த பாறைகள் இருக்கும்.
பாறைகளே 70 கிலோமீட்டர்.
அதனுடைய அந்த திக்னஸ் வந்து 70 இருக்கும். 30,000 கிலோமீட்டர் விஸ்தீர்ணம் வரலும் ஒரு பாறை இருக்கும். 3000த்திலிருந்து 30,000 கிலோமீட்டர் வரலும் ஒரு பாறையினுடைய பகுதி.
ஓ.
மொத்தமே உலகத்தில் 15 பாறைகள் தான் இருக்கின்றன. 15 பாறைகள் பூமி சுற்றிலும் உள்ளது, அடர்ந்திருக்கிற பாறைகள். அதனுடைய திக்னஸ் கடிமம் சொல்லிட்டேன், 70 கிலோமீட்டர்.
ம்.
அப்போ இவ்வளோ பெரிய பாறை 30,000 கிலோமீட்டர் விஸ்தீர்ணத்துக்குள்ள பெரிய பாறை, 70 கிலோமீட்டர் திக்னஸ்ஸு. அவர்கள் ஒருவோட ஒரு நகர்ந்தால் எப்படி இருக்கும்?
நகருவாங்களா சார்?
அது நகருதல்னாங்க பூமி வந்து அதனுடைய கீழ் அடியில் நமக்கு பூமியின் அடிப்பகுதி வந்து குழம்பு.
ம்.
அந்த குழம்பு வந்து எந்த நேரமும் 5000 டிகிரி உஷ்ணத்தில் தான் இருக்கும். அதில் வந்து இரும்பு சத்தும் நிக்கல்னு சொல்கிற இந்த ஈய சத்தும் கூட இருக்கும். இந்த சத்துக்கள் தான் வந்து இந்த மேக்னெட்டிக் லைனுங்கிறது உருவாக்குறது, அவங்களுக்கு காந்த சக்தியை உருவாக்குறது.
ம். ம். ம்.
அந்த காந்த சக்தி இல்லைன்னா உங்களுக்கு பூமி நிற்காது. இப்படி ஆக உங்களுக்கு அதனுடைய புவியீர்ப்பு தன்மைக்கு எல்லாத்துக்குமே காந்த சக்தி வேணும்.
ம். ம்.
அந்த காந்த சக்தி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பூமியினுடைய அடி குழம்பு பகுதியிலிருந்து தான் வருது. இப்போ அந்த அடி குழம்பு வந்து கொஞ்சம் அதில் மாற்றம் ஏதாவது ஏற்பட்டால் அப்போ வந்து அது உடனே மேலே உள்ள அந்த பெரிய பாறைகளை தாக்கும். அப்போ அந்த பாறைகள் நகரும். ஒன்று பக்கவாட்டில் இப்படி நகரும், இல்லைன்னா நேருக்கு நேர் முட்டிக்கும், இல்லைன்னா விரிவடையும். மூணே பிரிவு தான். ஒரு பாறைகள் அதனுடைய தகராறு வரும்போது உள்ள குழம்புல தகராறு, அடியில் வந்து பூமியினுடைய குழம்புனுடைய அக்னி குழம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த அக்னி குழம்பில் தகராறுகள் வரும்பொழுது அது வீக்காக இருக்க இடமா இருந்ததுன்னா அதில் அப்படியே வல்கனோன்னு சொல்கிற எரிமலையாக புகுந்து அவ்வளோ வெளியே தள்ளிடும்.
ஓகே. ம். ம்.
எரிமலை இல்லாத பகுதிகளில் இந்த மாதிரி இடத்துல அதனுடைய தகராறு இருக்குதுன்னா அந்த 15 பாறைகள் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய எல்லைகள் இருக்குது.
ம்.
அந்த 15 பாறைகளுடைய எல்லை வந்து இடிக்கும் போது அந்த இடத்துல தான் இருக்கும். இப்போ மியான்மாரில் நடந்ததும் பசிபிக் பாறை, பசிபிக் யுரேசியன்கிற பாறைக்கும் இந்திய பாறைக்கும் ரெண்டு முட்டிக்கிச்சு. இந்திய பாறைங்கிறது சின்ன பாறை, யுரேசியாங்கிறது இன்னைக்கு உள்ள சைனா, ரஷ்யா, யூரோப்லாம் சேர்ந்து மொத்த பகுதிக்குள்ள ஒரு பெரிய பாறை.
ம்.
இதுக்கும் இடையில இடிக்கும் பொழுது அது இடிக்கிற இதில் இடிக்கல, மேல் மேல் உராய்வில் வந்துருச்சு. அப்போ மேல் உராய்வு பண்ண உடனே அந்த இடத்துல அந்த மியான்மாரில் வந்து அந்த பகுதிகள் ஃபுல்லாகவே வந்து பர்மா பகுதியில், அந்த நடு பகுதியில் பர்மா பகுதியில் வந்து ஒரு சன நொடியில் ஒரு எல்லாம் ஒரு 10 நிமிடம் தான் இருக்கும். ஒரு 10 நிமிடம் 20 நிமிடத்துக்கு மேலே அது இடிக்காது. அது இடிக்கும் பொழுது மேலே அதிர்வு வந்து தாங்க முடியாத அதிர்வுகள் வரும்போது மேலே உள்ள கட்டடங்களோ நீர்நிலைகளோ எல்லாம் சாலைகளோ இல்லை விவசாய நிலங்களோ எல்லாம் புழக்கிற இடத்துல புலந்துரும்.
இந்த
அப்படி புழக்கும் போது இல்லை அதிர்வில் வரும்போது அவ்வளவும் அப்படி குந்திரும். அது 500 மாடி கட்டடமாக இருந்தாலும் சன நொடியில் குந்திரும்.
இந்த
அதுக்குள்ளே இருக்கிற ஆயிரம் ஆயிரம் பேர்கள் தூங்கி, இது என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் துருக்கியில் நிலநடுக்கமும் விடிய காலம் நடந்துச்சு, எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது. இது மதியம் ராத்திரி 12 மணிக்கு நடந்தது பர்மாவில்.
ம். ம்.
அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் நல்லா அசந்து தூங்குற நேரம் பார்த்து யார் எங்கே கிடந்தாலும் தெரியாதுங்க, அப்படியே அமைக்கிறதானே.
கரெக்டு தான் சார்.
அதனால் வந்து 10,000க்கு மேலே உடனடி உயிர் சேதம் ஆயிடுச்சு. இன்னும் உயிர் சேதங்கள்லாம் தெரியாதுங்க வெளியில் எவ்வளோ இருக்குன்னு. ஒரு ஒரு நாள் நோண்டி எடுத்து அதெல்லாம் வந்து மீட்பு பணியெல்லாம் உள்ளே போய் அவங்க மீட்பு பணி உள்ளே விட முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு பிற்பாடு பிண வாடை அந்த இடம்லாம் வந்து வந்துடும்.
ம்.
அப்புறம் அதில் வந்து நீங்கள் சாதாரணமாக உள்ள நுழைய முடியாது. அப்போ மீட்பு பணி குழுக்கள் வந்து தங்களுக்கு தற்காப்பு கவசங்களெல்லாம் போட்டுக்கிட்டு தான் மீட்பு பணி தொடர முடியும்.
ம்.
ஈவன் வந்து அந்த இடத்துல உள்ள வெளிக்காற்றை அவங்க சுவாசிக்க மாட்டாங்க. ஆக்சிஜன் போட்டு எல்லாம் உள்ளே போட்டுக்கிட்டு தான் இறங்குவாங்க.
ஓ!
ஆக தற்காப்பு மீட்பு குழுங்கிறது உலகளாவிய மீட்பு குழுலாம் இன்னைக்கு தலை சிறந்த நவீன யுக்தியை கையாளுறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா நடந்த இடத்துக்கு போய் சேரணும் இல்லைங்களா, அது ஒரு பெரிய பிரச்சனை இன்னைக்கு.
ம். அதுவே சவாலா இருக்குது.
அது பெரிய சவால். நடந்த இடத்துக்கு போக முடியாது.
ம்.
போன உடனே அந்த இடத்தை பற்றி நமக்கு மீட்பு பணிக்கு எல்லாம் தெரியாது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐநாவிலேருந்து ஒரு குரூப், ஒரு அமெரிக்க நாட்டிலேருந்தோ ஒரு ஐரோப்பிய நாடுகள்லேருந்தோ ஒரு பெரிய ஒரு குழு அனுப்புகிறாங்க. அவங்க மியான்மாரில் வந்து உட்கார்ந்து அந்த நிலப்பகுதியை தெரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு அரை நாள் ஆகிடும்.
சைனாலேருந்து கூட சைனாலேருந்து கூட ஒரு குழு போயிருக்கிறதா வந்து நம்ம கேள்விப்பட்டோம் சார்.
ஆமாம். ம்
ஸோ இப்போ இவங்கெல்லாம் வந்து அந்த இடத்த பார்க்கறதுக்கே இவ்வளோ நாள் ஒரு அரை நாள் ஆகும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம் இல்லைங்க, நீங்கள் பெரிய மலை சரிவு மாதிரி இடிஞ்சு கிடக்கு.
உள்ளே போகணுமே, என்ன செய்வீங்க?
அது
அதனால் எல்லாம் அறுக்க வேண்டியது. அடுத்து எல்லாம் பவர் சாலாம் போட்டு நவீன அறுவைகள்லாம் வச்சு அறுத்து எடுத்து உள்ளே பூந்து ட்ரில் போட்டு உள்ள உயிராக இருக்கவங்களை காப்பாற்றணும்னா ஒருவேளை அவங்கள கேர்ஃபுல்லாக காப்பாற்றணும், ரொம்ப ஜாக்கிரதையாக காப்பாற்றணும். உயிர் இழந்தவங்க பிணத்தெல்லாம் அப்புறப்படுத்தணும். அவங்களுக்கு உண்டானதெல்லாம் வெளியே எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு, இவங்க வெளியே எடுத்தவொன்னே அவங்கள அப்புறப்படுத்துறதுக்கு பின்னால் உள்ள தளவாடங்கள் வேணும். 10,000 உயிர்கள் போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? உயிர் பிணங்கள்லாம் எடுக்கணும்.
ஒருத்தர் எவ்வளவு நாள் சார் சர்வை பண்ண முடியும் இந்த மாதிரியான, எவ்வளவு நாள் உயிர் வாழ முடியும் இந்த மாதிரியான?
பொதுவாக இவங்களுக்கு 9 நாள் 7 நாட்கள் உள்ளும் உயிரோடு இருந்திருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்படியோ அவங்க உயிர் போகாமல் இருந்திருக்குது.
அப்படியா சார்?
அப்புறம் நமக்கு வந்து அவங்களுக்கு ஆக்சிஜன் மட்டும் போயிருந்துட்டு இருக்குது. அப்புறம் மயக்க நிலையில தான் கிடப்பாங்க. அப்புறம் திருப்பி நம்ம வந்து நீர் சத்துக்கள்லாம் கொடுத்து அப்புறம் நம்ம சத்துக்கள்லாம் கொடுத்து தான் அவங்கள தேறி வருவாங்க. அந்த சதவீதமே அவங்களுக்கு வந்து ஒரு 30% தானே. மீதி பேர்லாம் எப்படி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனாலும் உயிரிழப்பு நிறைய இருக்குது.
இப்போ நீங்க இந்த யுரேஷியன் அப்படின்ற ஒரு வார்த்தைகள் சொன்னீங்க.
ஆமாம், யுரேசியன் பிளாட்டுங்கிறதுங்க அது வந்து இன்றைக்கி உள்ள ரஷ்யா, இன்றைக்கி உள்ள ஐரோப்பிய கண்டங்களுக்கு எல்லாம் சேர்ந்த ஒரு பாறை.
ம்.
அதனுடைய பார்டர் எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த யுரேசியன் ராக்குங்கிறது இந்தாண்ட மேலே நமக்கு மேலே சைனா வரலும் வந்து அந்த பார்டர் வந்து ஹிமாலயா வழியாக பர்மா வழியாக அப்படியே தெற்க வந்து நம்ம வங்காள விரிகுடாவுக்கு போயிடுது.
அந்த பாறை வருதுன்றீங்களா சார்?
அந்த பாறையினுடைய எல்லை, அந்த பாறை யுரேசியா பாறையும் இந்தியாவுக்கு உள்ள எல்லை வந்து அந்த இடத்துல போகுது.
ஓகே.
அந்த இடத்துல அதிர்வு கூட இருந்ததுனால தான் அந்த இடத்துல ஆபத்து. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு கடலுக்கு கீழே தாக்கம் இருந்தாலும் கூட இது நம்மளை தாக்கலைன்னா நம்ம வந்து தமிழ்நாடோ இல்லை நம்ம தென்னிந்தியாவோ வந்து பாறைகளுடைய எல்லையில் இல்லை.
எதுனா? ம்.
ஆனால் இமாலயான் பகுதிகள் எல்லாம் வந்து பாறையினுடைய எல்லை.
ஓகே.
என்றைக்கு இருந்தாலும் இமயமலைகள்லாம் அழியக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இப்போ நீங்க பாறைகளோட எல்லைன்றதை எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
அது உலகளாவிய நமக்கு டெக்டானிக் பிளேட்ஸினுடைய பாறைகள் வந்து புவியியல் ஆய்வாளர்கள் வந்து உலகளாவிய ஐநாவின் அங்கத்தில் எல்லாம் அளந்து அது வந்து அதிநவீனமானது.
ம். ம்.
அதனால் எல்லா நாடும் ஜப்பான் போன்ற ஜப்பான், அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் புவியியலில் அதிதீவிரமான இது எடுத்திருக்காங்க.
ஓகே.
அதனால் அந்த ஆராய்ச்சிகள் முடிவில் கடைசியாக உலகளாவிய 15 பாறைகள், இந்த 15 பாறைகளோட எல்லைகள், எந்தெந்த நாடு, எந்தெந்த ஊர் எல்லாமே இன்னைக்கு இருக்குது.
ம். இப்போ இதெல்லாம் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்போ எந்த நாட்டுக்கோ இல்லை எந்த வந்து ஒரு ஸ்டேட், மாநிலம், மாவட்டம் ரொம்ப ஜாஸ்தி பாதிப்பு வரும்ன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்களா சார்?
எந்த எல்லையில் ஒரு ஏமா இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நில அதிர்வு வந்து என்னைக்கு எங்கே வருதுன்னு தெரியாது. ஆனால் அந்த அதிர்வு முழு தாக்கத்தில் எந்த இடத்துல வரும்னா அந்த எல்லையில் தான் வரும். அந்த எல்லைகள்லாம் வரையறுத்தாச்சு.
எல்லையில தான் வரும். ஆ.
நமக்கு வந்து இப்போ இந்த பர்மாவுக்கும் மணிப்பூர், மேகாலயா, மணிப்பூருக்கு இடையில தான் அந்த பகுதி போகுது.
அதனால தான் அடிக்கடி அங்க நிலநடுக்கம் வருதா சார்?
அப்படியே போயிட்டு உங்களுக்கு இமாலயாவில், மத்திய ஹிமாலயாவில் போகுது. இமயமலையில் என்னைக்கு அந்த பக்கம் நிலநடுக்கம் வந்தாலும் அந்த இமயமலை பகுதியில் பேர் அழிவு வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தென்னாட்டில் வந்து இது வந்து வந்து உங்களுக்கு இயற்கை பாறைகள். அது வந்து படிமை பாறைன்னு கடலாக இருந்து பின்னால் மாறிய பாறைகள் வந்து படிப்படியாக வந்து இருந்திருக்கும். அது படிம பாறைகள். அதெல்லாம் வந்து அப்படியே தக தகன்னு அப்படியே உருண்டுரும். நிலநடுக்கம் வந்தால் ஹிமாலயா வந்து அதுக்கு தான் அதுக்கு பேர் ஃப்ராஜைல் ஈகோ சிஸ்டமாக, அதாவது ரொம்ப ஆபத்தான அது ஒரு ஒரு சுற்றுச்சூழல் உள்ள பகுதி ஹிமாலயாங்கிறது.
இமாலயான்றதா சார்? சார், இப்போ நீங்க வந்து இமாலயாஸ் அப்படின்றத நீங்க அப்படி சொல்லும்போது, இப்போ ஈஸ்ட் சைட்ல இருக்கிற வந்து இந்த மணிப்பூர் ஆகட்டும் சரி, அருணாச்சல் பிரதேசம், அப்புறம் வந்து பார்டர்ஸ்ல தான் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், அதை தான் பார்டரில் தான் போகுது, அது அந்த எல்லை போகுது.
இப்போ அதனால சைனா,
அதில் அப்படியே கீழே இறங்கி பர்மா வழியாக வந்து வங்கக்கடலில் இறங்கிடுது.
இப்போ இந்த சைனா இந்தியா வந்து ஷேரிங் அந்த பிளேஸ்ன்னும் போது அப்போ அங்கெல்லாம் வந்து நிறைய நிலநடுக்கம் இப்போ நிறைய வந்து இப்போ ரெஜிஸ்டர் ஆயிட்டு இருக்குல்ல சார்?
ஆமாம், இப்போ வந்து உங்களுக்கு தாய்லாந்து வரலும் அந்தாண்ட கிழக்கே தாய்லாண்டு, இந்தாண்ட சைனா பகுதிகள், இந்தாண்ட ஓரிரு கிழக்கு இந்திய பகுதிகளில் வந்து இதில் மணிப்பூர் பகுதிகளெலாம் இந்த அதிர்வு வாங்கியிருக்காங்க.
இப்போ இந்த குஜராத்ல நிலநடுக்கம் வந்தது.
என்னன்னு கேட்டிங்கன்னா மத்தியிலிருந்து பக்கவாட்டில் ஒரு 200 கிலோமீட்டர் இந்த அதிர்வு தெரியும். 7.7னா ஒரு 150-200 கிலோமீட்டர் வரலும் அந்த அதிர்வு போகும் பக்கவாட்டில்.
ஓகே
அப்போ அந்த அந்த ஒரு 200 கிலோமீட்டர் ரேடியஸில் உள்ளவங்க லைட்டாக ஒரு உங்களுக்கு ஒரு ஃபேன் கடை கடன்னு ஆடுறது, டேபிளில் இருக்கிற டம்ளர் கடை கடன்னு ஆடுறது, இதெல்லாம் தூரத்தில் உள்ளவங்க தெரியும். உள்ள மையப்புள்ளி உள்ளவங்களுக்கு தான் பேரிடர்.
சார், இப்போ சென்னைக்கு எந்த அளவுக்கு சார் இதுல பாதிப்பு இருக்கு
சென்னையெல்லாம் உங்களுக்கு வந்து மேக்சிமம் போனால் ஒரு 3 ஹெக்டார் உங்களுக்கு என்னென்ன டேபிளில் தண்ணி ஆடும், அந்த அளவுக்கு தான் சென்னைக்கு ஆபத்து இருக்கும் மொழிய இவர்களை அபாய தாண்டிய ஒரு புண்ணியவான்கள். ஆனால் இவங்களை அடிக்கிறதுக்கு ஒன்று இருக்குது, tsunami ன்னு ஒன்று இருக்குது.
சார்?
அது வந்து கடலில் வந்து பூமி நிலநடுக்கம் ஏற்பட்டால் அது tsunami ங்கிற ரூபத்தில் வந்து கடற்கரையை அடிக்கும்.
ம் சரி.
கடற்கரையை அடிக்கும்போது 5-10 நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு 100-150 கிலோமீட்டர் உயரத்தில் கடல் அலை வந்து உள்ளே தாக்கி இழுத்துக்கிட்டு போகும். வரும்போது தாக்குறதுல கூட தப்பிச்சிடலாம், இழுத்துக்கிட்டு போகிற ஸ்பீடு இருக்குது பாருங்கள். அதில் தான் இந்த 2003 உள்ள tsunami யில் நம்ம வந்து ஆயிரக்கணக்கான கிழக்கு கடற்கரை, இலங்கையில் உள்ள கிழக்கு கடற்கரை பகுதி, கிழக்கு கடலில் அம்பாறை மாவட்டத்திலேருந்து திரிகோணமலை மாவட்டத்திலேருந்து எல்லாமே உங்களுக்கு அப்படியே நச்சரிச்சு, அப்படியே பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இழுத்துருச்சு.
நிலநடுக்கத்துல இப்போ இந்த நிலநடுக்கம் அப்படின்றது கடல்ல தாண்டி நிலத்துல தாண்டி.
கடலுக்குள்ள பாறைகள் எல்லைகள் இருக்குங்களா, அங்கே நிலநடுக்கம் வந்துச்சுன்னா அது tsunami யாக வரும். ஏன்னா அதனுடைய தண்ணியை தான் அதை காமிக்கும். இங்கே நிலத்து இல்லைன்னா நிலத்தை காமிக்கும்.
அப்போ இதுக்கே இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கா சார்? நிலத்துக்கும் கடலுக்கும் இருக்கிற இந்த நிலநடுக்கமே.
இல்லைங்க, நிலநடுக்கத்தை இப்போ ஒரு ஒரு நிலப்பகுதியை அடிச்சதுன்னா அதிர்வு தான் வரும். அந்த அதிர்வுகள் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நிலத்துக்கு மேலே உள்ளதுக்கு பாதிப்பு வரும். கடலில் வந்து உங்களுக்கு அப்படியே தண்ணி கொந்தளித்து உறிஞ்சி தூக்கி எறியும் பொழுது அது ஆழ்கடலில் ஒன்றும் தெரியாது. அப்படியே வந்து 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 அந்த அலைகளினுடைய உயரம் வந்து கடற்கரை வருது பாருங்கள், கரையில் வந்து அடிக்கும். 70 மீட்டர் 100 மீட்டர்னு உயரத்துக்கு அடிக்கும் பொழுது ராட்சச அலைகள் வந்து அடிக்கும், ஒன்றும் செய்ய முடியாது. அதெல்லாம் ஒரு 10 நிமிஷத்து வியாபாரம் தானே.
tsunami அப்படின்றத வந்து யாருமே அப்போ ப்ரெடிக்ட் பண்ண முடியாது சார்.
நீங்கள் வந்து நிலநடுக்கத்தையும் tsunami யையும் இயற்கை பேரிடரை காலத்தில் கணக்கிடவே முடியாது. ஆய்வுகளால் முடியவே இல்லை. இன்னைய வரலாம்.
மழையை ப்ரெடிக்ட் பண்றீங்களே சார்?
மழையை ப்ரிடிக்ட் பண்ணுறோம்னாங்க, எவ்வளவு மேகம் மேலே போகுது வானமண்டலத்தில், அந்த மேகமண்டலத்தில் உஷ்ணம் எவ்வளோ இருக்குது, இந்த மேகம் எவ்வளோ தூரம் இந்த வேகத்தில் அது எங்கே போகும், எந்த டைரெக்ஷனில் போகும், அந்த காற்று டைரெக்ஷன், அதனுடைய அடர்த்தி, அதை வச்சு நம்ம கணிக்கிறோம்.
ஓகே.
அதனால் வந்து உங்களுக்கு அது துல்லியமாக உங்களுக்கு வானிலையே கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அதுலேயும் இப்போ உள்ள வானிலையே இப்போ கண்டுபிடிக்க முடியல. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சைக்ளோன் வருதுல்ல, புயல்னு வருது இல்லைங்களா?
ஆமாம் சார். ஆமாம்.
அந்த புயல் வந்து இந்த மேகக்கூட்டங்கள் அடர்த்தியும் கடல் மேலே உஷ்ணத்தையும் மாறி மாறி வர்றதுனால அவர்களுடைய காற்றின் திசையை மாற்றுது. அந்த காற்று திசை மாறி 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 வரும்போது ஏதோ ஒரு திணறல் இருக்குது. அந்த திணறல்களை நம்ம இன்ன வரையிலும் கண்டுபிடிக்க முடியல. அந்த திணறல் கடலில் கூட இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு வந்து புயலாக மாறுது. புயல் மாறுதுன்னா காற்றின் வேகம் வந்து 110 கிலோமீட்டருக்கு மேலே போகும். 110 கிலோமீட்டருக்கு மேலே அந்த மேக சுழற்சி வரும்பொழுது அது அந்த ஆன்டி கிளாக் ரெகுலராக வந்து இப்படி கிளாக் வைஸாக தான் எல்லாமே சுற்றும். பூமியில் உள்ள எல்லா இயற்கை நீர்நிலைகளும் இப்படி தான் சுற்றும்.
ம்.
இந்த புயல் வரும்பொழுது அப்படி எதிர் விசையில் சுற்றும். எதிர் விசையில் சுற்றி எந்த பக்கம் போகுதோ அது வந்த உடனே அதனுடைய தடத்தை கண்டுபிடிச்சிடலாம். இன்னைக்குள்ள எங்களுக்கு அறிவியல் மூலகம் வர்றதை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இந்த இடத்தில் இலங்கைக்கு தென்மேற்கே 950 கிலோமீட்டருக்கு தெற்கே இது உதயமாகி இருக்கிறது. அது வடக்கே நோக்கி நகரும். வடக்கே நோக்கி வந்து நகர்ந்து இலங்கையை தாக்கும், இலங்கையின் கிழக்கு கடற்கரையை தாக்கும். இல்லைன்னா வந்து இது வந்து கன்னியாகுமரியை தாக்கும், தூத்துக்குடியை தாக்கும், நாகப்பட்டினத்தை தாக்கும், கடலூரை தாக்கும், மகாபலிபுரத்தை தாக்கும், சென்னையை தாக்கும், மசூலிப்பட்டினத்தை தாக்கும், இல்லைன்னா ஒரிசா கடற்கரையை தாக்கும் அப்படின்னு நாங்கள் துல்லியமாக கணிச்சிருவோம்.
அந்த டைரக்ஷனை கண்டுபிடிச்சிடுவீங்க. ம். அந்த டைரக்ஷனை
அந்த டைரக்ஷனை துல்லியமாக 100க்கு 100 அதனுடைய பாதையை கணிச்சிடலாம்.
சரி
அதுலேயும் போன தடவை இந்த ஃபெங்கால் புயல் வந்து அதையும் ஏமாத்திருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அது மகாபலிபுரத்தில் வந்து கடையை கறக்கணும்னு எல்லாம் மகாபலிபுரம் தான் அசால்ட்டாக விட்டாங்க. அது விடலை. விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், தருமபுரி, அப்படியே மலபார் வரலும் போய் வெஸ்ட் கோஸ்ட் வரலும் போட்டு அடி அடின்னு அடித்து நொறுக்கி போயிடுச்சு. அது ஒரு புது விதமான ஒரு ஒரு ஆபத்துகரம். இந்த ஆபத்துகளெல்லாம் இன்ன வரலும் விஞ்ஞானிகள் கணக்கில்லை, கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியல சார்.
இன்னும் எதிர்காலத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு அறிவியலில் பொறுத்து இருக்குது. ஆனால் இயற்கை தன்னை வந்து தன்னை தொந்தரவு செய்கிற ஒவ்வொரு நேரமும் இயற்கை வந்து தன்னை தாறுமாறாக மாற்றுது. அது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இயற்கையை நம்ம தொந்தரவு செய்யக்கூடாது.
நிறைய தொந்தரவு செஞ்சிட்டோம். வானமண்டலத்தை பாழாக்கிட்டோம், பூமியினுடைய நிலப்பகுதியும் பாழாக்கிட்டோம், நீர்நிலைகளை குறைச்சிட்டோம், அதனுடைய பசுமைகளையும் குறைச்சிட்டோம். பசுமையும் நீரும் இருந்ததுன்னா ஒரு குறையுமே இல்லை.
இப்போ நீங்கள் இந்த பாறைக்கு அடியில் ஒரு குழம்பு அப்படின்னு சொன்னீங்க, அது எதனால டிஸ்டர்ப் ஆகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
அது அதனுடைய கெமிக்கல் ஜியோ கெமிக்கல் ரியாக்ஷன், அதாவது ரசாயன மாற்றம் உள்ளே இருக்கும். டெம்பரேச்சர் ஹெவியாக இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இரும்பு சத்தும் நிக்கல் சத்தும் தான் கூட, ஈய சத்தும். அவர்களுடைய ரசாயன மாற்றத்தில் அது ஒரு கொதிப்பு வரும் பொழுது அந்த கொதிப்பு வந்து மேலே உள்ள பாறை ஒரே பாறையாக இருந்தால் உள்ளுக்குள்ளேயே ஃப்ளாஸ்க் மாதிரி உள்ளே இருக்கும். ஆனால் அது 15 பிளந்துருக்குல்ல, அப்போ அந்த அந்த பிளந்த அந்த அந்த வாய்ப்பகுதிகளில் போய் அடிக்கும்.
அந்த வாய்ப்பகுதிகள் தான் நமக்கு மேலே, அதுக்கு மேலே நம்ம ஒரு 10 கிலோமீட்டருக்கு நம்ம மண்ணில் மேலே இருக்கும்.
சரி.
இது இடிக்கும் போது இந்த 10 கிலோமீட்டர் மேலேயும் அதிர்வு வரும். அந்த அதிர்வுகளில் வந்து அவ்வளவுலையும் நீர்நிலைகளாக இருக்கட்டும், அது உங்களுக்கு பில்டிங்காக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஆடு மாடு எது புழங்குதோ அதுக்குள்ளே போயிட வேண்டியதான்.
இப்போ பூமியிலேருந்து கொஞ்சம் ஹைட்டா இருக்கிற பகுதிகளில் வந்து, அதாவது மலைப்பிரதேசம் மாதிரி இருக்கிற இடத்துல இந்த tsunami, ஓகே tsunami இல்லை, இந்த நில அதிர்வுகள் வராது சார்.
நிலநடுக்கம் அதான் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, பாறைகளுடைய எல்லை அது பெரிய மலையாக இருந்தாலும் சரி, அது சின்ன ஒரு கீழே வந்து பூமிக்கு அடியில் உள்ள கடல் மட்டத்துக்கு கீழே உள்ள பகுதியாக இருந்தாலும் சரி, எல்லைக்கோட்டில் உள்ளவர்கள் ஆபத்துக்குள்ளவர்கள்.
இப்போ நெக்ஸ்ட், இப்போ எந்த மாதிரியான இந்த ஒரு நிலநடுக்கம் இல்லை எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இப்போ நீங்க அதை ஏதாவது வந்து ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா? இப்போ கூடிய
இல்லைங்க, நம்ம ஆய்வுகள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நிலநடுக்கத்துக்கு நம்ம இப்போல்லாம் ஆய்வுலாம் பண்ணியிருக்கோம். நாங்கள் எங்களுக்கு வந்து சீஸ்மோகிராஃபின்னு ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது. அதில் வந்து நிலநடுக்கம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் எல்லாருமே செய்திருக்கோம், நிபுணர்கள்லாம் செஞ்சுருக்காங்க. நிலநடுக்கத்தில் பேர் ஆபத்து இல்லை. ஆனால் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, சின்ன நிலநடுக்கம் இல்லைன்னா வந்து அதிதீவிர மழை.
ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 1000 mm ரெயின்ஃபால் தான், மில்லிமீட்டர் ரெயின்ஃபால் தான் பெய்யணும். அது வந்து 65 நாள் பெய்யும்.
சரி.
தமிழகத்தை பொறுத்தவரையிலும் நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று, 2 பருவக்காற்று.
ம்.
அதில் வந்து 65 நாள் தான் மழை பெய்யணும்.
ம்.
அந்த 65 நாள் உங்களுக்கு சராசரியாக 110, 100 mm, 100 mm, 110 mmனு இப்படி போகும்.
ம்.
அப்போ சராசரி மழையை பெய்யும் பொழுது நமக்கும் பருவ காலங்களை நம்ம விவசாயிகள்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. தமிழில் வந்து 60 வருடங்கள் தான் இந்த வானிலை மாற்றங்கள் இருக்குது, திருப்பி அது ஒரே மாதிரி தான் வருதுன்னு தான் தமிழர்கள் வந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே 60 ஆண்டுகளாக வகுத்துட்டாங்க.
ம்.
நீங்கள் 1 லட்சம் வச்சா 2 லட்சம் வருஷமாக இருந்தாலும் எத்தனை மில்லியன் வருஷமும் நடந்திருக்குது. இப்போ உயிர் ஜனம் வந்திருக்கு. ஆனால் தமிழர்கள் வந்து அவர்கள் நாகரிகம் தோன்றி அவர்கள் நிலப்பண்பாடுகள்லாம் விவசாயம் தன்மையை எடுத்த உடனே விவசாயத்துக்காக தான் பஞ்சாங்கம் கொண்டு வர்றாங்க. பஞ்ச அங்கம், அதான் நீர், நிலம், காற்று எல்லாமே எப்படி பிஹேவ் பண்ணும், எப்படி நடத்தையில் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க வந்து எல்லாம் ஓலையில் எழுதி வச்சுருந்தாங்க.
ம்.
அது பிரகாரம் 60 வருஷம்.
ம்.
அதனால் இப்போ இந்த 14ஆம் தேதி அடுத்த இது முடியுது, துர்மிகை முடித்து அடுத்த வருஷம் வரும்.
ம்.
ஆக ஒவ்வொரு 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பருவநிலை மாறும்.
ம்.
இப்போ நீங்கள் அந்த பஞ்சாங்கத்தில் 1960க்கு பிற்பாடு பஞ்சாங்கம் ஒத்துக்கவே டேலியே ஆகாது. இந்த ஜோதிடர்கள் சொல்கிறதெல்லாம் பித்தலாட்டம். ஏனுங்கன்னா நம்ம அவங்க அன்னைக்கு 1 லட்சம் வருஷத்துக்கு இருந்தால் 50,000 வருடம் இல்லை 10,000 வருடங்களுக்கு இல்லை ஒரு 1950க்கு உண்டான வானிலைகள்லாம் அன்னைக்கு இருந்ததுக்கு பஞ்சாங்கத்துக்கு டேலி ஆச்சு. இப்போ நம்ம வானிலையும் மாற்றிட்டோம், பூமியினுடைய நீர்நிலைகளையும் மாற்றிட்டோம், பசுமைகளையும் மாற்றிட்டோம். இவ்வளவு மாற்றங்களையும் கொண்டு வந்த உடனே அந்த வானிலை மட்டும் உங்களுக்கு எப்படி நேர்மையாக இருக்கும்?
அதனால நீ வந்து இந்த பஞ்சாங்கம் சொல்றது எதுவுமே
இனிமேல் பஞ்சாங்கம்ங்கிறது இனிமேல் எதிர்காலத்தில் இல்லவே இல்லை, பொய்.
சார். இப்போ நீங்க எப்படி சொல்றீங்க? இப்போ போன வாட்டி மழை பெய்யும் போது கூட இந்த பஞ்சாங்கம் ஆல்ரெடி இதை கணிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் எடுத்து காமிச்சாங்களே சார்.
அவங்க உங்களுக்கு பொது வழி தடத்தில் அவங்க 100 சொன்னாங்கன்னா ஒன்று டேலி ஆயிடுச்சுன்னா அதை பிடிச்சி கிடப்பாங்க, நான் சொன்னது உண்மையாயிடுச்சுன்னு. அது உண்மையாகனா சத்தமெல்லாம் போயிடுவாங்க, அவங்கள காண முடியாது.
ஆமாம், அந்த உங்களுக்கு கொரோனா பீரியடில் இந்த ஆண்டு அருமையாக இருக்கும்னாங்க. அந்த வருஷம் கொரோனா அடி அடின்னு அடிச்சுது. அந்த 12 ஜோதிடர்களும் ஒரே நாள் மேடையில் உட்காந்துருந்தாங்க. அவங்கள போய் கேட்டதுக்கு துண்டை காணோம் துணியாங்கன்னு ஓடிட்டாங்க. இதுதான் நியதியாக இருக்கும்.
சார், இப்போ நீங்க அடுத்ததான் இந்த தமிழ், இப்போ எல்லா இதையும் விட்டு நம்ம தமிழகத்துக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நீங்க கணிச்சிருக்கீங்க சார்?
தமிழகமுங்க.